நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன் பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்திங்கன்னா, ஒரு வேரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வேர் இருந்தால் வீட்டில் எவ்வளோ அதிர்ஷ்டம், எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும், எவ்வளோ பணம் மழையாக பொழியும்ன்றதை நம்ம அதை எல்லாமே ஒரு பரிகாரம் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி உள்ளது. பணத்தை ஈர்க்கும் தெய்வீக சக்தி அதிகமாகவே உள்ளது. இதனால் பணத்திற்கு பஞ்சமே வராது. எல்லா செல்வங்களும் நம் வீடு தேடி வர வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருக மகாலட்சுமி நம் வீட்டில் வாசம் செய்தால் செல்வம் நிறைந்து இருக்கும். வாசனை மிகுந்த இடத்தில் லக்ஷ்மியானவள் வாசம் செய்வாள். இதனால் மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் என்பது இதுவல்ல. ஆரோக்கியம், மன நிம்மதி, செல்வம் ஆகிய மூன்றையும் பெருகக்கூடிய அமைப்பை பெற்றிருப்பவர்கள்தான் உண்மையில் லக்ஷ்மி கடாட்சம் உடையவர்கள். ஒரு வீட்டில் இம்மூன்றும் அல்லது இம்மூன்றில் ஏதாவது ஒன்று குறைவாக இருந்தால் அந்த வீட்டில் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம்தான் இந்த வேர் பரிகாரம். நம்முடைய தேவை நேரத்திற்கு பணம் கைக்கு கிடைக்க செய்யக்கூடிய அற்புதமான ஆற்றலும் இந்த வேருக்கு உண்டு. இந்த வேரானது காந்தம் போன்று பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஆற்றல் அதிகம். இந்த வேர் வீட்டில் நாம் வைக்கும் பொழுது நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறி வீட்டில் நிம்மதி நிலைத்து நிற்கும். வீட்டில் அமைதி இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கும். இதனால் பணப்புழக்கம் அதிகரிப்பால் கடன் தொல்லை நீங்கும், மதிப்பு மரியாதை உயரும், செல்வாக்கு உயரும், வீடு கட்டும் யோகம் அமையும், சொத்துக்கள் சேரும், நேர்மறை ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்கும். கெட்ட சகவாசங்கள், பேச்சுக்கள் நம்மை விட்டு விலகும், கண் திருஷ்டிகள் நீங்கும். தொழில் செய்கின்ற இடத்தில் இந்த வேர் இருந்தால் பண வரவு கொட்டோ கொட்டு என்று கொட்டும். கல்லாப்பெட்டியில் இந்த வேரை வைத்தால் லாபம் அதிகரிக்கும். இதெல்லாம் என்ன வேறுன்றது பார்த்தீங்கன்னா, வெட்டி வேர் தாங்க. என்ன சொல்கிறீங்க, வெட்டி வேரா? வெட்டி வேருக்கு இவ்வளோ சக்திகள் இருக்கான்னா கண்டிப்பாகவே இருக்குது. ஆனால் அதை யாரும் அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை. தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணி நிறைய லாபத்தை பார்க்குறாங்க. தெரியாதவங்க நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்கிறோம். ஒவ்வொரு பூஜைக்கு, கண் திருஷ்டிக்கு எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக இருக்குது. ஆனால் இது அத்தனையுமே போக்கக்கூடிய ஒரே ஒரு வேருக்கு எல்லா சக்திகளும் இருக்கும் பொழுது அந்த வேரை வச்சு நம்ம சின்ன பரிகாரமாக ஒன்று செய்யும் பொழுது வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிப்பால் கடன் தொல்லை நீங்கும், நிம்மதி நிலைத்திருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருக மகாலட்சுமியின் அருள் இருக்க நம்ம வீட்டு நிலைவாசல்ல தோரணம் தொங்கவிட்டால் மகாலட்சுமி வீடு தேடி வருவார் என்பது ஐதீகம். இன்னும் சில பேருக்கு வேலை பளு காரணமாக இரவில் தூக்கம் இருக்காது. இதனால் தலையணைக்கு அடியில் வெட்டி வேரை வைத்து தூங்கலாம். மன அமைதி, நிம்மதியான தூக்கம் வரும். ஒவ்வொரு தாவரங்களுக்கு ஒவ்வொரு விதமான தன்மைகள் உண்டு. சில தாவரங்கள் ஆரோக்கியம், நிம்மதி, பணவரவு மூலிகையாகவும் நமக்கு பயன்படுகின்றது. இறைவன் கொடுத்த அற்புதமான ஒரு பொக்கிஷம் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டி வேரை சொல்லலாம். ஒரு சில செடி கொடி தண்டு வேர் முதல் விதை வரை அத்தனையும் ஒரு வகையில் நமக்கு பயன் தருபவை. அந்த வகையில் வெட்டி வேருக்கு சக்திகள் ரொம்பவே அதிகம். நம்ம வீட்டில் செய்யக்கூடிய அத்தனை பூஜைக்குமே ஃபஸ்ட்டு நம்ம செய்கிற வேலை என்ன? கதவை திறந்து வச்சு தான் நம்ம பூஜையே செய்ய ஆரம்பிப்போம். அந்த கதவு வழியாக தான் லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டு உள்ளே வருவதாக ஐதீகம். அந்த வழியாக வரும்பொழுது வெட்டி வேறு நம்ம நிலைவாசல்லையும் நம்மளுடைய பூஜை ரூம்லையும் மாலையாக அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி ஆனவள் நிலையாகவே அங்கே தங்கி நம்ம வீட்டில் இருக்கிற துர் தேவதைகளை வீட்டை விட்டு வெளியேற்றி நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக குடியேறி நேர்மறையான ஆற்றல்கள் வந்து அதிகரித்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மகாலட்சுமிக்கு வெட்டிவேறு வாசம் மிகவும் பிடித்தமானதாக இருக்குமாம். குளிர்ச்சியை தரும் இந்த வெட்டிவேர் ஆன்மீகத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய சக்தி வாய்ந்த வேராக இருக்கின்றது. இந்த வெட்டி வேர் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நம்ம உடலில் இருக்கிற நோய்கள் வந்து நீங்குவதாக ஐதீகம். தேவையற்ற மன உளைச்சல் மற்றும் வருமான தடைகள் அத்தனையும் நீக்கி செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணியை நிரப்பி அதில் வெறும் வேரை மட்டும் நல்லா முழுக வச்சிருந்தாவே வீட்டில் நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று வந்து சுத்திகரிக்கப்பட்டு கொடுக்கின்றதுன்றது சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி நீங்குதுன்றது சொல்கிறாங்க.
இதே கண்ணாடி டம்ளரில் தண்ணியை கொஞ்சம் நிரப்பி அதில் நம்ம வேரை வந்து உள்ளார வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்து லக்ஷ்மி தேவி படம் எங்கே இருக்குதோ உங்கள் பூஜை அறையில் அவங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சிட்டிங்கனாவே அந்த வாசனை வந்து லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிக்குமா. வெட்டி வேருக்கு மகத்தான மருத்துவ குணம் உள்ளது. வெட்டி வேரை முகர்ந்து பார்த்தால் மன அழுத்தம், பதற்றம், பயம் நீங்குகின்றது. வெட்டிவேரின் மை வசியம் செய்ய கூட பயன்படுகின்றது. கண் திஷ்டி எங்கள் வீட்டில் ரொம்பவே அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணியை நிரப்பி அதை உள்ளார நம்ம வெட்டி வேரை கொஞ்சமாக எடுத்து உள்ளார போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சங்கனியை வந்து வச்சுட்டு அதுலேருந்து ஒரு மாற்றலானது வீடு முழுவதும் பரவி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். இதனால் கண் திஷ்டி முற்றிலுமாக நீங்குகின்றதுன்றது ஐதீகம். நம்ம இப்போ parikaram எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். இந்த parikaram செய்தாலே பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. இதை வந்து வளர்ப்பிறையில தான் செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இந்த parikaram செய்கிறோமோ வீட்டில் பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம வளர்ப்பிறையில் செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில செய்கிறது வந்து ரொம்பவே சூப்பர். இது வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் செய்யுங்க. அப்படி சுக்கிர ஓரையில் செய்ய முடியாதவங்க பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யுங்க. லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, கண்ணாடி பவுல். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வசம்பு வச்சுக்கோங்க. வசம்புக்கு வந்து காந்தம் போல் இழுக்கக்கூடிய சக்தி வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து வசம்புக்கு அதிகமாகவே இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடி பவுலில் வசம்பு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வசம்பு மறைச்சாப்பில் இந்த வேரை வந்து நல்லா அது மேலே பரப்பி வச்சுடுங்க. கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த சைஸ் பவுல் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை வேரை பரப்பி வச்சுடுங்க. அந்த வேருக்கு மேலே பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக எடுத்து நுணுக்கி போட்டுக்கோங்க. நுணுக்கி போட்டிங்கனாவே அவ்வளோ மணமாக இருக்கும். அந்த பூஜை அறையும் சரி, அந்த ரூமும் சரி, அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அதை நீங்கள் லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி தான் வைக்கணும். லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, இல்லை சிலை இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் நான் சொன்னதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுடுங்க. அந்த ரெடி பண்ணி வச்சதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிதாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் விட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் ஏற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன வேரை எடுத்து அந்த வேரை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அந்த நெய்யில் போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுங்க. தீபம் ஏற்றி ஃபஸ்ட்டு நம்ம ஆராதனை அந்த தீபத்தாலே லக்ஷ்மிக்கு நீங்கள் ஆரத்தி மாதிரி எடுத்து கீழே வச்சுடுங்க.
ஆரத்தி எடுத்துட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுன்றது பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் இந்த பவுலில் இருக்கிறத மாற்றிடணும். இப்போது வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் நெய் தீபம் ஏற்றினா போதும். எங்கள் வீட்டில் நெய் இருக்குது, நான் தாராளமாக டெய்லியுமே ஏற்றுறதுனாலும் அது உங்களுடைய இஷ்டம். இந்த parikaram மட்டும் செஞ்சிடுங்கோ, பணம் பெருகும், பணம் புழங்கி கொண்டே இருக்கும். பண உதவி கேட்பவர்களுக்கு நீங்கள் பணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனி பணமழை உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க இந்த parikaram செய்தாலே போதும், உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும். நம்பி செய்யுங்க, நிம்மதியாக வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.